ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய 29ஆம் தேதி நம்மளுக்கு வந்து மௌனி அமாவாசை வந்து வருது. இதுக்கு முன்னாடி ஒரு அமாவாசை வந்திருந்து அது வந்து பௌச அமாவாசை அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இது வந்து மௌனி அமாவாசை. ஸோ இந்த அமாவாசையில் வந்து நம்ம வந்து என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது, அப்புறம் வந்து ஒரு 3 உயிரினங்களுக்கு வந்து நம்ம வந்து குறிப்பிட்ட ஒரு பொருட்களை வந்து தானம் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து முன்ஜென்ம பாவங்கள் தீர்ந்து கர்ம வினைகள் தீர்வதற்கு இந்த தானம் வந்து நம்மளுக்கு வந்து உதவியாக இருக்கும். அது என்ன பொருள்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோக்கும் ஒரு லைக் போடுங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து மௌனி அமாவாசை அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் விசேஷமான நாள். ஏன் அப்படின்னா இது வந்து தை மாதம் வரக்கூடிய அமாவாசை. இந்த தை மாதம் அமாவாசை 3 அமாவாசைகள் வந்து விசேஷமாக சொல்லப்படுது. ஸோ வந்து இந்த மாதிரி அமாவாசைகள், இந்த தை அமாவாசை வந்து மிகவும் முக்கியமான ஒரு நாளாக சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட முன்னோர்கள் வந்து 3 அமாவாசைகள் வந்து மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுது. மகாலய அமாவாசை, அது வந்து புரட்டாசி மாதம் வரக்கூடியது. அப்புறம் வந்து ஆடி அமாவாசை, அப்புறம் வந்து இந்த தை அமாவாசை. இந்த மகாலய அமாவாசையில் வந்து நம்ம பித்ருக்கள் வந்து இந்த பூமிக்கு வர்றவங்க வந்து திரும்ப பித்ருலோகத்துக்கு வந்து இந்த தை அமாவாசையில் தான் போவாங்களாம். ஸோ வந்து இந்த தை அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து படையல் போடுறது, அப்புறம் வந்து தர்ப்பணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து பண்ணலாம். அது வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு அவங்களோட ஆசைகளை வந்து பெற்றுத்தரும். ஸோ வந்து எந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து நாளைக்கு வந்து படையல் போடணும் அப்படின்னு பார்த்து, நாளைக்கு இல்லை சாரி, அந்த அமாவாசை அன்னைக்கு படையல் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் பார்த்து தான் போடணும். ராகு காலத்துலேயும் யமகண்டத்துலேயும் செய்யாதீங்க. அந்த ராகு காலமும் யமகண்டமும் எப்போன்னு சொல்லி பார்த்துட்டு நல்ல நேரம் பார்த்து நீங்கள் வந்து படையல் போடுங்க. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வந்து உங்களோட முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் நிறைய பேர் கொடுப்பாங்க. ஸோ இந்த தர்ப்பணம் கொடுக்கறது வந்து பெண்கள் வந்து வீட்டில் ஆண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள பெண்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அது வந்து அவங்க அம்மாவாக இருந்தாலும் சரி, மாமியார் மாமனார் இல்லை அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அந்த வீட்டில் உள்ள ஆண் தான் வந்து தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். பெண்கள் வந்து சுமங்கலி பெண்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்குற விஷயமும் செய்யக்கூடாது. அதே மாதிரி அவங்க வந்து அன்னைக்கு வந்து விரதமும் இருக்கக்கூடாது. இது வந்து மிகவும் தவறான விஷயமாக சொல்லப்படுது. ஸோ வந்து நீங்கள் வந்து அதெல்லாம் செய்யாதீங்க. அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் ஆண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து செய்ய சொல்லுங்கள். ஸோ வந்து இந்த மௌனி அமாவாசைன்னு ஏன் இதுக்கு பேர் வந்தது அப்படின்னா, இந்த ஜனவரியில இருந்து பிப்ரவரி மாதம் வரக்கூடிய இந்த நாட்களை வந்து மாக் மாதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்கிறதுனால இதுக்கு பேர் வந்து மௌனி அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த மௌனி அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடிந்தது அப்படின்னா இந்த பசுமாட்டிற்கு நீங்கள் வந்து இந்த ஒரு பொருளை வந்து தானமாக வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் முன்னோர்களோட அந்த ஆசி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். 7 ஜென்ம பாவங்களும் நீங்கும். உங்களோட கர்ம வினைகள் குறைஞ்சி உங்கள் வாழ்க்கை வந்து முன்னேறுவதை நீங்கள் வந்து பார்க்க முடியும். அப்படி என்ன பொருளுங்க நீங்கள் வந்து சொல்ல போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுமே இல்லைங்க, எள்ளு புண்ணாக்கு. இந்த எள்ளு புண்ணாக்கு வந்து நீங்கள் வந்து அந்த அமாவாசை அன்னைக்கு இந்த மாடுகளுக்கு வாங்கி தானமாக கொடுக்கணும். அம்மா எள்ளு புண்ணாக்கு வந்து எப்படி நாங்கள் வந்து வாங்கி கொடுக்க முடியும்? ஒன்றுமே செய்யாமல் நீங்கள் வாங்கி அந்த மாடு வளர்க்குறவங்கள்ட்ட வந்து கொடுத்தா போதும், அவங்க வந்து கணக்காக அதை வந்து போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை அன்னைக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம். இந்த குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இதை வந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ வந்து அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த பழங்கள், அப்புறம் வந்து இன்னும் என்னமோ ஒரு பொருள் வச்சு கொடுப்பாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க ஒருத்தவங்க வந்து கொடுத்து நான் பார்த்துருக்கேன். ஆனால் என்ன பொருள்னு எனக்கு மறந்து போச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து முடிஞ்சால் அந்த பழங்கள் வந்து வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறமா காகத்திற்கு வந்து அன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து உணவு வைப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே தெரியும், யமலோகத்தில் இருந்து நம்மளுக்கு வந்து காகம் வந்து நம்மளோட பித்ருக்கள் வடிவில் வந்து நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த காகத்திற்கு வந்து அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து படையல் போடுவீங்க, அப்படியே சாப்பாடு வைப்பீங்க. ஸோ அந்த சாப்பாடு கூட கொஞ்சம் வந்து எள்ளு வந்து நீங்கள் வந்து கலந்து சாப்பாடு வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அன்னைக்கு மறக்காமல் வச்சுருங்க. அதே மாதிரி எறும்புகளுக்கு வந்து அரிசியும் சர்க்கரையும் கலந்து வந்து நீங்கள் வந்து எறும்பு புத்துலேயோ இல்லை வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செவரு பக்கத்துலேயோ போட்டிங்க அப்படின்னா அந்த எறும்புகள் வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து உங்கள் முன்னோர்கள் வந்து சாப்பிட்டுட்டு போன பலன் வந்து கிடைக்குமா. ஸோ அதனால் அதையாவது சிம்பிளாக செய்யுங்க. அப்புறம் அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டோட வாசலில் வந்து நம்ம வந்து அன்னைக்கு வந்து கோலம் போடக்கூடாது. இது வந்து நிறைய பேர் செய்வாங்க. ஸோ வந்து தெரிஞ்சவங்க வந்து செய்ய மாட்டாங்க, தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுட்டு இனிமேல் செய்யாதீங்க. ஸோ வந்து அன்னைக்கு வந்து வீட்டு வாசலில் வந்து கோலங்கள் போடக்கூடாது. அதே மாதிரி வந்து எள்ளு வந்து அன்னைக்கு வந்து யாருக்கிட்டேயும் வந்து நீங்கள் வந்து போய் கடனாவோ இல்லை தானமாகவோ வாங்கக்கூடாது. அது வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அந்த அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து மறக்காமல் உங்கள் முன்னோர்களை வந்து வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட 7 ஜென்ம பாவங்களும் நீங்கி உங்களோட குடும்பத்துக்கே வந்து உங்கள் முன்னோர்கள் ஆசிகள் வந்து கிடைக்கும். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.